ஆ, என்ன பண்ணுறீங்க?
மட்டை மாற்றி விடணும், வெறும் மண்ணாக போச்சுப்போம்.
ஆ, வெங்காயம் ஆயிரீங்களா?
ஆமாம்,
சரி. ஏன் இப்போ ஓரளவுக்கு விலை பரவாயில்லைங்களா? ஆஞ்சி விட்டா விற்கலாமா?
ஆஞ்சதான் சுத்தாவும், சுத்தானா தானே போய் விற்க முடியும், இல்லைன்னா.
ஆ, அதான் அதான் அதான். இல்லை, இப்போ இப்போ இத்தனை நாள் பாதுகாப்பாக வச்சுருந்துருக்குறீங்க.
ஆமாம்.
இப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க, படுத்தா போட்டு நீட்டாக இது மாதிரி பட்டி மாதிரி போட்டு விட்டீங்க. ஆ, சரி சரி.
ம்
அள்ளி போடுறீங்களா?
அள்ளி போட்டால் தான் மண்ணெல்லாம் கொட்டும்.
ஆ, மண்ணெல்லாம் கொட்டும், அப்புறம் அவங்க ஆஞ்சிக்குவாங்க.
ஆமாம். ஆ, கொஞ்சம் உணர உணர.
ம். எப்படி இன்றைக்கி எப்படி இங்கே வேலை கொடுத்துட்டீங்க? அங்கே ரெண்டு நாளாக கலக்காய் பொறிச்சு கலக்காயில் கூலியே கட்டல.
எங்கே போய் போச்சு?
அங்கே எங்கள் இப்போ இவங்களுக்கு தான் தங்கவேல் பெரிய மூடுது.
ஆ,
ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா அவ்வளோதான் ஒரு நாள் கூலியே. க கடலக்காயே இல்லை, மூணு கடலக்காய் நாலு கடலக்காய்.
வெள்ளைக்காய் இல்லைன்னு என்ன பண்ண முடியும்?
ம், ரேட்டு பன்னெண்டு ரூபா பேசணும், கடலக்காயே இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது?
பன்னெண்டு ரூபா பேசி இல்லை,
ஆ ம், கொட்டுங்க கொட்டுங்க.
எப்போதுமே வருங்க சாரா.
எனக்கு ஜனதானம்
எதுக்குக்கா பொத்துவாட சொத்து வந்துட்டாங்க, காத்தால நாங்கள் போகிறோன்னு சொல்லிட்டாங்களா?
ம் ஆ
இப்போ திடீர்னு இப்படி சொன்னது என்ன?
ம்.
ஏழு மணி சண்டைக்கு வரால எப்படி அவ?
என்ன பண்ணுறீங்கம்மா?
வெங்காயம் இருங்கண்ணே.
வெங்காயம் ஆயிரீங்களா?
ஆ
அவர் வந்து காட்டுக்காரர் வந்து அள்ளி அள்ளி கொட்டுறா அப்படி.
ஆ கொட்டுறாரு கொட்டுறாரு.
ஆ, மொத்தம் எத்தனை பேர்?
ஆ
நீங்கள் நாலு பேர், அப்புறம் காட்டுக்காரரோட மருமக, மொத்தம் அஞ்சு பேர் ஆயிரீங்களா?
ஆ நாலு பேர். ஆ ஆ அஞ்சு பேர் ஆயிரம்.
ம், சரி சரி. எவ்வளோக்கு போகுது ஒரு சிப்பம் தெரியல?
தெரியலையே,
ஆட்டுக்காரர் கேட்டால் தான் தெரியும்.
அவங்களுக்கு கேட்டால் தான் தெரியும்.
அது சந்தன வாரம் போனாக்கா
ஆ ஆ ஆ.
சந்தை நிலவரம் சந்தையில் போய் பார்க்கணும்.
யாருக்கும் தெரியும்,
எங்கள் அக்காவை கேட்டால் தெரியும்.
முக்கால கேட்டாலும் சரி.
ஆ, அள்ளி போடுங்க அள்ளி போடுங்க.
அள்ளி போட்டு தானே ஆகணும்.
ஆ ஆ. எங்கே அம்மாவை காணோம், நீங்கள் மட்டும் அள்ளிட்டு இருக்கிறீங்க?
இல்லை,
மாடு கட்டிட்டு இருக்கிற அப்படியா?
ஆடு ஆடு
ம். பாருங்க மக்களே, இந்த மாதிரி தட்டி போட்டு படுத்தா போட்டு பாதுகாப்பு பண்ணி வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ நாள், கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் இருக்கும் ஆஞ்சி இது பிடுங்கிட்டு வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு பாருங்கள் மக்களே.
இது ரெண்டு மாதம் ஆகிப்போச்சு.
அப்படியே நல்லா இருக்குது அப்படியே.
இன்னும் ரெண்டு ரெண்டு மாதம் இருந்தாலும் அப்படியே தான்
ஆ, பாருங்கள் எப்படி இருக்குது சூப்பராக அப்படியே வெங்காயம் நல்லா இருக்குது பாருங்கள். எடுத்து விடுங்க எடுத்து விடுங்க, படுத்தா எடுத்து விடுங்க. பூராமே இன்றைக்கி ஆயிரதா?
ஆஞ்சு வரைக்கும் ஆக வேண்டியது இருக்கிறது.
ஆனால் மொத்தம் எல்லாம் எடுத்து போடுறீங்க.
அப்புறம் காத்தோட்டமாக இருக்கும்ல.
ஆ ஆ ஆமாம்.
தம்பி அங்கே இருக்கிறியா? சரி, தாளவாடி வர சொல்கிறாங்க, போட்டா
என்னம்மா வெங்காயம் ஆயிரத்துக்கா? போங்க, எங்கே வேணால் போங்க, என்னையும் கேட்குறீங்க?
போர் உங்கள் அப்பனுக்கு நீ பார்த்துக்கோ.
நான்லாம் பார்க்க மாட்டேன். நீயாச்சு உங்கள் கணவராச்சு.
மனுஷன் பார்த்து
எனக்கு சோறு வேணும்னா நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன். எனக்கு ஆக்கி போட்டுருவேன், நான் போய் சாப்பிட்டுக்குவேன்.
வந்தாங்கப்பா.
எனக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை.
வேலை மிச்சம்.
ஒன்றா அக்கா வீட்டுக்கு போவேன், இல்லாட்டினா மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன். நீங்கள் எங்கே வேணால் வேலைக்கு போங்க, ஆனால் என்னை வந்து சோறாக்க சொல்லாதீங்க.
இல்லைன்னா ஹோட்டலு.
ஹோட்டலுக்கு எதுக்கு செலவு பண்ணிட்டு? அக்கா எடுக்கிறாங்க, மாமியார் எடுக்கிறாங்க, எதுக்கு செலவு பண்ணணும் நம்ம? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ, எதுக்கு செலவு பண்ணணும் நம்ம?
சரி, அதுவும் பரவாயில்ல.
எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைக்கணும். ஆ,
நான் தான் வந்துடுவேன். எங்கள் ஆம்பளை சோறு வேற பேச வேற சொல்ல மாட்டேன். அப்படி இந்த பையன் முடிஞ்சிருச்சுன்னா நான் வந்துடுவேன்.
உங்களை ஆள் விட்டால் போதும்.
ஆ
ஆ, வெங்காயம் ஆஞ்சிக்கிட்டு அப்படியே ஜாலியாக பொழுது போக்கிட்டு இருந்துக்குவீங்க.
ஏதோ ஒரு வேலை கொஞ்சம் பரவாயில்ல வச்சுருக்காங்க.
ஆ, அங்கே வந்து மாமியாலும் மருமகளும் கூட்டா தனியாக தனி தனி குடித்தனம் பிரித்து விட்டாங்களா வீல?
ஆ ஆமாடப்பா, நாங்கள் தனியாக வேண்டாம்.
ம், ஆ, தனி குடித்தனம் இருந்துக்குங்க, பரவாயில்ல. வீ நாலு பேரும் ஒட்டு குடித்தனம் வச்சுக்கிட்டோம், நீங்கள் தனி குடித்தனம் இருந்துக்குங்க.
அப்படியெல்லாம் ஒத்து வராது.
ஆ,
வந்து இங்கே உங்க வந்து வைங்க, எல்லாம் ஒரே பக்கம் தான்.
எல்லாம் ஒரே பக்கம் தான் இருக்குது. நீ எங்க தனியா இருக்கிற?
ம் நானா எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது சுதாதா.
வாங்க. ஆ, அந்த திவ்யா அந்த தென்னை மரத்தை பிடிச்சிட்டு அளவிட்டு
அங்கேயில பாரு, கீழே கொட்டி கிடக்குது பாரு.
அம்மா வெங்காயத்துக்கு பாட்டு பாடுங்க, ஏதோ ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாட்டு சொல்லு கண்ணு. முதல்ல அம்மாளையே ஜெயமா முதல்ல.
எங்கள் அம்மா பாடவே மாட்டேங்கிற, அப்படி வர வரேன்னு தெரியல. இன்றைக்கி வேறு சோளத்துக்கு நல்ல பாட்டு பாடணும். எங்கள் அப்பா மணி எட்டு மணிக்கே ஆரம்பிச்சுக்கிட்டாரு சோளம் விதைக்கிற விதைக்கிறன்னு.
ஆஹா
அப்புறம் கொண்டு போய் ம சோள மூட்டையை விட்டுட்டு நீயே விதைப்பான்ட்டு வந்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை இந்த சண்டை போடுறாங்க,
சண்டை போட்டுக்கிட்டு நேற்று சண்டை போட்டீங்களா?
டெய்லியும் சண்டை போட வேண்டியதுதான்.
டெய்லியுமே சண்டை தான் வரும்.
அதெல்லாம் என்ன சண்டை?
இல்லை கலக்க விடுங்கல்ல. ஆ ஆ ஆ
தனித்தனியாக பிடுங்கணுங்க.
இதெல்லாம் இவன் எடுத்து மண்ணெல்லாம்
ஆயா அந்த இது ராத்திரி ராய்க்கல ராத்திரி ராய்க்கல.
சரி ராத்தில் விடுங்க, அந்த அந்த நாயத்தை விடுங்க, நீங்கள் வெங்காயம் அரிங்க.
ஆமாம் ஐயா, பையன் அங்கே எட்டு வாய்க்கில் சுட்டு போடுவாங்க.
என்ன பண்ணுறீங்க? எல்லாம் ஒரு பக்கம் அள்ளியாச்சு.
வெள்ளிட்டே இருக்கிறோமாப்பா.
ஆ, ஒரு பக்கம் அள்ளியாச்சு.
ம்
இப்போ இங்கே கீழே இருக்கிறதெல்லாம் பொறுக்கிறீங்களா? கீழே விழுந்துருச்சு.
ஆமாப்பா, கீழே தான் எல்லாம் பூ முளப்பு முளைஞ்சிட்டே வருதே கண்ணே.
ம் ம்.
அதை எடுத்து போட்டு மக்கியது பை போட்டு.
இதுக்கு தான் பாதுகாப்பு. என்ன பண்ணோம்னா, நம்ம வெங்காயம் வருஷம் வருஷம் போடுற மாதிரி இருந்தால் ஒரு குடிசை மாதிரி போட்டு விட்டோம்னா, குடில் மாதிரி போட்டு விட்டோம்னா போதும்.
ஐயோ ஆ அது போதுமாப்பா. நாங்கள் அதை புஞ்ச வச்சு ஏக்க போகிற பெரிய ஏக்க போகிற இருக்கு போகன்னு
ஆ, இத்தனை வேலை பண்ண தேவையில்லை. ஆ ஆ
எல்லாம் நனைஞ்சி காற்றுல மழை பெஞ்சா போட்டுட்டு அடி அடின்னு அடிக்குது.
ம்
மழை பெஞ்சா படுத்த போய் தூக்கி
ம் ம் இல்லை, அதுதான் ஒரு சின்னதாக குடிசை மாதிரி போட்டுக்கிட்டா நம்ம வருஷம் வருஷம் பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஆ இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
அம்மா கூட நம்பிருச்சு எடுத்து கொட்டுங்க. ம் அதே அவங்கள்தே எடுத்து கொட்டுங்க. எப்படி இன்னைக்கு பூரா ஆஞ்சிருக்கேன். ஆ முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இப்போ செஞ்ச வேலையை இதே மாதிரி ரிப்பீட்டடாக செய்வீங்க. ஏம்மா தொடர்ந்து இதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஆஞ்சு ஆஞ்சு கொட்டுவீங்க. ஆ ஒரு சைடு ரெடி பண்ணிட்டீங்க. இன்னும் அந்த பக்கம் ஒரு கூட ஒரு கூட ஆகும்னு நினைக்கிறேன். ஆ ம் ம் கொண்டு போய் கொட்டிட்டு வரட்டும்.
இன்னொரு கூட யாரும்
என்ன மாதிரி அடியால கழுத்து போனையில வருது.
ம் அவ்வளோதான். அப்புறம் இன்றைக்கி வேலை தானே, அவ்வளோதானே. அப்புறம் என்ன பார்த்து பார்த்து.
முடிச்சுட்டு தாளவாடி வேலை வர ரெண்டு நாளைக்கு இருக்குது.
எதுக்கு வெங்காயம் ஆயிரத்துக்கா?
இல்லை, அங்கே போய் உப்பு போட்டு விட்டு அப்புறம் ம மஞ்சள் காட்டுக்கு மிளகாய் மஞ்சள்.
ஆ ஆ நீங்கள் கிளம்புறீங்களா? ஆ யாரா நீங்களே ஈசாமாவுமா ரெண்டு பேருமா?
அது ரெண்டு அது அந்த இந்த காலம் தான் போகுது.
ஆ
உங்க அம்மாலாம் உங்க அப்பங்க சோறாக்கி வைக்கல, நானு சும்மா போறேன்.
எங்க மாமனார் யார் சோறாக்கி வைக்கிறது?
நீங்கள் இருக்கிறீங்களா? அப்புறம் என்ன மருமக மாதிரி ரெண்டு மருமக இருக்கிறீங்களா? ஆ ஆ
திங்காதுங்கன்னா எங்க மாமியாருக்கு சொன்னா நல்லா இருக்கு, என்ன சோறாக்குறீங்க, என்ன குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னு.
ஓ அப்படியா? ஆ
உங்க அக்கா எதுக்கு போச்சு, இங்கேயே வேலைக்கு போனாவாதான், அங்க போகணுமா, அது என்ன வேலை அப்படின்னு எல்லா கேள்விக்கும் நாங்க மட்டும் சொல்ல வேணும்.
ஆ ஆ ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பார். ம் ம் நானே வெங்காயம் எடுத்து கொட்டுறேன்.
ஆமா, ஒரு கேள்வி கேட்டா கூட பரவாயில்ல.
அக்கா சொல்லாத வீட்டுக்கு போயிட்டாலே என்னன்னு சொல்லாதுவா. போய் பாரு. வெங்காயம் ஆயிரம் மொட்டு போட்டா அழகா இருக்குது.
எங்கே வெங்காயம் ஆயிரத்துக்கு வந்துருக்குறீங்களா? ஆ ஏற்கனவே நாலு பேர் வேலை செய்கிறாங்க, பத்தலையா? ஆ ஆ ஆ ஆள் போதும், நீங்கள் வேண்டாம்.
ஆளு போதுன்னு சொல்லுண்ணா.
எங்க எனக்கு காப்பி இருந்துச்சு.
எங்கே இன்னும் பாதி கூட ஆயிலையா இருக்குதே. ம் ஏமா?
ம் காஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம் என்ன தான் பண்ணுறீங்க? உக்காந்துட்டு தூங்கிட்டு இருக்கிறீங்க பாரு, வெங்காயமாக தூங்கிட்டே இருக்கிறா அப்படி. ஆ கோவம் தான் வந்துட்டு போகிற அப்படி, என்னை தர பேசுகிற அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோவம் வந்துருச்சுன்னா.
பேசட்டும் பேசட்டும், அதுக்கு தானே அதுக்கு தான் ஐடியா பண்ணுறேன்.
யாரையும் சண்டை போட்டுலன்னு தான் இந்த அண்ணன் பாக்குது.
ஆமாம்
ஆமா
மாமியார் மருமகள் சண்டை போடுறது,
ஆமாம், நம்ம சேனல் அப்போ தானே பிரபலம்
ஆமா.
வெங்காயம்மா சண்டை போடுறது.
அடையும்.
ஆ
நம்ம சேனல் அப்போ தான் பிரபலம் அடையும், யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஏதாவது சண்டை போட்டிங்கன்னா சீக்கிரம் பிரபலம் ஆயிரும்.
சரி, காட்டுக்காரு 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 மருமகள் சண்டை போடுது.
ம் ஆமா.
அவியில அவியெல்லாம் சண்டை போட மாட்டாங்க இனிமேட்டுக்கு.
உனக்கு எப்படி இருக்குது?
அது ஏன் சண்டை போடுற மாதிரி நடிங்க, சண்டை போடாதீங்க.
ஆ
சண்டை போடுற மாதிரி நடிக்கிறது.
நீங்கள் ரெண்டு இருக்க மாமியார் மருமகனும் இருக்கிறீங்க, நீங்கள் சண்டை போட்டால் தான் நல்லா ஹைலைட்டாக இருக்கும்.
ஆ.
நாங்கள் சண்டை போட்டால் நல்லா இருக்காது. ம், நாங்கள் சண்டை போட்டால் அந்த அளவுக்கு பார்க்க மாட்டாங்க.
ம்
உன் பொண்டாட்டியோடு போயிட்டு ஆறு பேர் கூட்டிட்டு வர்றாங்க.
என்னது?